கங்கணபதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. April 10ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் 27ஆம் நாள், கீழ்நோக்கு நாள், பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ திரையோதசி காலை 1 மணி வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி. நட்சத்திரம் பூரம் பகல் 12:24 வரை, அதன் பின்னர் உத்திரம். யோகம் விருத்தி மாலை 6:58 வரை, அதன் பின்னர் துருவம். கரணம் கௌலவம் காலை 11:56 வரை, அதன் பின்னர் தைத்துளை காலை 1:01 வரை, அதன் பின்னர் கரசை. வாரம் வியாழக்கிழமை குருவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:45 முதல் 12:34 வரை. அமிர்த காலம் காலை 5:20 முதல் 7:06 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:25 முதல் 5:13 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:20 முதல் 6:43 வரை. சூரியோதயம் காலை 5:59, சூரியாஸ்தமனம் மாலை 6:21. பிராத்த சந்தியா காலம் காலை 4:49 முதல் 5:59 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:21 முதல் 7:31 வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி April 10 மாலை 7:04 வரை சிம்மம், அதன் பின்னர் கன்னி. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் இரவு 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பகல் 1:41 முதல் 3:13 வரை. யமகண்டம் காலை 6:02 முதல் 7:34 வரை. குளிகை காலை 9:06 முதல் 10:38 வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம்.
வியாழக்கிழமை சுபகோரை காலை 9 முதல் 10:30 வரை, பகல் 1 முதல் 1:30 வரை, பின் 4:30 முதல் 6 மணி வரை, இரவு 6 முதல் 7 மணி வரை, அதன் பின் 8 முதல் 9 மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க.